السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا جاءكم المؤمنات مهاجرات فامتحنوهن الله أعلم بإيمانهن فإن علمتموهن مؤمنات فلا ترجعوهن إلى الكفار، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோண்டர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். சென்ற வாரங்களிலே சென்று போன மாதங்களை நாம் பார்க்கும் பொழுது புதிய ஹிஜ்ரத் என்று சொல்லக்கூடிய புத்தாண்டிலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். முஹர்ரம் மாதத்தை கடந்து சஃபர் மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். இந்த ஹிஜ்ரத்துடைய வரலாறுகளை பற்றி நாம் சென்ற வாரங்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். இந்த ஹிஜ்ரத் என்று சொல்லக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் பிறந்த நாட்டை விட்டு, ஊரை விட்டு மதீனத்துல் முனவ்வராவை நோக்கி பயணித்த அந்த பயணத்தை முன்வைத்து அந்த ஹிஜ்ரத் என்ற பயணம் நமக்கு நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் கற்றுத் தருகின்ற என்ற செய்திகளை நாம் பார்க்கின்றோம். அந்த வரிசையில அந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தின் மூலியமாக இந்த உலகத்திற்கு, சமுதாயத்திற்கு எவ்வளவு பெரிய பயன்கள் ஏற்பட்டுள்ளன. அந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தின் காரணமாக யாரெல்லாம் தங்களுடைய நாட்டை துறந்து தாங்கள் இருக்கக்கூடிய இருப்பிடத்தை விட்டு வெளியேறுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன வழங்குகின்றார் என்பதை பற்றியெல்லாம் குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் நிறைய நாம் பார்க்க முடிகின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லிக் கொள்ளும் பொழுது சொல்லுவான், வமன் யக்ருஜு மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி வ ரசூலிஹி சும்ம யுத்ரிக்குல் மௌத்த ஃபகத் வகஅ அஜ்ருஹு அலல்லாஹ் வகான அல்லாஹு கஃபூர ரஹீமா. அல்லாஹ் சொல்கின்றான், வமன் யக்ருஜு மின் பைத்திஹி, யார் தன்னுடைய வீட்டிலிருந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் அவருடைய ரசூலுடைய பொருத்தத்திற்காக தன்னுடைய வீட்டை விட்டு யார் வெளியேறுகின்றார்களோ, வெளியேறிய பிறகு சும்மா யுத்ரிக்குஹுல் மௌத்து, வெளியேறிய பிறகு அவர்களுக்கு மரணம் வந்து விடுகின்றது என்று சொன்னால், மரணத்தை அவர் தழுவிக் கொள்கின்றார்கள் என்று சொன்னால், ஃபகத் வகஅ அஜ்ருஹு அலல்லாஹ், நிச்சயமாக அவர்களுக்குரிய கூலி அல்லாஹ்விடம் கண்டிப்பாக உண்டு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹுக்காக அவனுடைய ரசூலுக்காக தங்களுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக யார் தாங்கள் இருக்கும் இருப்பிடத்தை விட்டு வெளியேறி ஹிஜ்ரத் செய்கின்றார்களோ, வேறு இடத்திற்கு இடம் பெயர்கின்றார்களோ, அவையெல்லாம் ஹிஜ்ரத் என்பதாகவே சொல்லப்படும். அந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்திலே ஒரு முஃமின் தங்களுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக தாங்கள் இருக்கும் இருப்பிடத்திலே நிறைய சோதனைகள், சிரமங்கள், கஷ்டங்கள் வருகிறது என்று சொன்னால், ஈமானுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் நேரத்திலே அவர்கள் தாங்கள் இருக்கும் இருப்பிடத்தை விட்டு வேறு இடம் மாறிக்கொள்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கின்றது, அதை வரவேற்கின்றது. அதற்கு பெயர் ஹிஜ்ரத் என்றும் மார்க்கம் சொல்லுகின்றது. அந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்திலே தன்னுடைய வீட்டை விட்டு வெளியேறிய பிறகு ஒருத்தருக்கு மரணம் வந்து விட்டால் அவர்களுக்குரிய கூலி, அந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தின் கூலி கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும் என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கின்றார். சங்கைக்கருள் இந்த வசனம் இறக்கப்பட்டதற்குரிய காரணத்தை பார்க்கும் பொழுது, ஒரு சஹாபி மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொள்ளும் நேரத்திலே வழியிலே அவர்களுக்கு மரணம் வந்து விடுகின்றது. அந்த நேரத்திலே சஹாபாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள். இவர் மக்காவிலிருந்து கிளம்பி தன்னுடைய மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து போய் சேர வேண்டிய ஊருக்கு வந்து சேரவில்லை, வழியிலேயே மரணமாகிவிட்டார். எனவே இவர் ஹிஜ்ரத்துடைய பயணத்திலே இவர் சேர்க்க முடியாது என்பதாக ஒரு சிலர். இன்னும் சிலர் சொன்னார்கள், இல்லை இல்லை, அவர் ஊரை விட்டு வெளியேறிவிட்டார். தன்னுடைய ஊரை விட்டு வெளியேறிய காரணத்தினால் அவர் ஹிஜ்ரத்துடைய நன்மைகளை பெற்றுக் கொள்வார்கள் என்று பேசிக் கொண்டார்கள். இரு கருத்து வேறுபாடு. பெருமானாரிடத்திலே சம்பந்தமாக கேட்ட பொழுது அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி கொடுத்தான். ஒருவர் தாங்கள் இருக்கும் இருப்பிடத்திலிருந்து வெளியேறி விட்டாலே அந்த அவருக்குரிய எதற்காக அவர் வெளியேறுகின்றாரோ அதற்குரிய கூலி அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஹிஜ்ரத்துடைய பயணத்திற்காக அவர் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாலே போதும், தன்னுடைய ஊரை விட்டு கூட வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை. தன்னுடைய வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாலே அவருக்கு ஹிஜ்ரத்துடைய நன்மைகள் கண்டிப்பாக கிடைத்து போய்விடும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், அந்த ஹிஜ்ரத்து தஹதீம மாக்கான கபலஹு என்று சொல்லுவார்கள். ஹிஜ்ரத்துடைய பயணம் இருக்கின்றதே, அதற்கு முன்னால் அவர்கள் செய்த பாவங்களை எல்லாம் அது அழித்து ஒழித்துவிடும் என்பதாக சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சங்கிக்கர்களே, ஹிஜ்ரத்துடைய பயணம் இருக்கின்றதே, அந்த ஹிஜ்ரத் அந்த ஹிஜ்ரத்திற்கு முன்னால் செய்த எல்லா பாவங்களையும் அது அழித்து பரிசுத்தமாக்கிவிடும் என்பதாக ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம்.
அற்புதமான பயணங்களை சஹாபாக்களும் அவருடைய குடும்பத்தார்களும் மேற்கொண்டார்கள். நமக்கு நிறைய பாடங்களை அந்த ஹிஜ்ரத்துடைய பயணம் கற்றுத் தருகின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஐம்பத்தி மூன்றாவது வயதிலே தான் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டார்கள் என்று நாம் அறிந்த வரலாறு. அதற்கு முன்னால் நுபுவத்து கிடைக்கப்பட்ட எட்டாவது ஆண்டு அவர்கள் மதீனாவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேறுவதற்கு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நுபுவத்து நபி அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட பதினோராவது ஆண்டிலேதான் ஹிஜ்ரத்துடைய பயணத்தை சஹாபாக்கள் ஆரம்பித்தார்கள். காரணம், அதுவரை சஹாபாக்களுக்கு கடுமையான சோதனைகளும் சிரமங்களும் கஷ்டங்களும் இருந்து கொண்டுதான் இருந்தது. எத்தனையோ சஹாபாக்கள், நாம் எல்லாம் வரலாறு கேள்விப்பட்டிருப்போம், அடிமைகளாக இருந்த சஹாபாக்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் அடிமைகளாக இருந்தவர்கள். அடிமைகளாக இருந்தவர்கள் இந்த ஈமானை ஏற்றுக்கொண்ட பிறகு அவருடைய எஜமானர்கள் மூலியமாக அவர்கள் கடுமையான வேதனை செய்யப்பட்டார்கள். சாதாரணமான வேதனை அல்ல, கடுமையான வேதனை, வாழ்க்கையில் மறக்க முடியாத வேதனைகளை அவர்கள் அனுபவித்தார்கள், அந்த சஹாபாக்கள் அனுபவித்தார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டும். ஆனால் அந்த நேரத்தில் எப்படி இருக்க வேண்டும்? ஹிஜ்ரத்துடைய நேரத்திலே ஹிஜ்ரத்துடைய பயணம் நமக்கு கற்றுத் தருகின்ற பாடங்கள் என்ன? அதிலே குறிப்பாக நாம் பார்க்கும் பொழுது பெண்கள் ஹிஜ்ரத்துடைய பயணத்திலே பெண்கள் எந்த அளவிற்கு சிரமத்தை மேற்கொண்டார்கள் சஹாபா பெண்கள் என்று நாம் ஆய்வு செய்யும் பொழுது, ஆண்களை விட, ஆண்களுடைய ஹிஜ்ரத்தை விட பெண்களுடைய ஹிஜ்ரத் பயணம் இருக்கின்றது, அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான சிரமமான ஒன்று என்பதை நாம் எல்லாம் அறிவோம். ஆண்கள் ஒரு ஊருக்கு பயணம் செல்வதாக இருந்தால் ரெண்டு செட்டு துணிகளை எடுத்துக்கொண்டு அல்லது ஒன்றுமே இல்லாவிட்டாலும் நாம் உடனே கிளம்பி விட முடியும். ஆனால் பெண்கள் அப்படி கிளம்ப முடியாது. அவர்கள் போய் விட்டு மீண்டும் வீட்டுக்கு திரும்பும் வரை அவர்களுக்கு தேவையான சாதனங்கள், பொருட்களை அவர்கள் தயார் செய்து கொண்டுதான் அவர்கள் பயணத்தை மேற்கொள்ள முடியும். இது நாம் பேசிக்கலாக அடிப்படையாக நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கின்ற ஒன்று. சாதாரணமான பயணத்திற்கு இப்படி என்று சொன்னால், தான் இருக்கும் ஊரை விட்டு, இடத்தை விட்டு, வீட்டை விட்டு, குடும்பத்தார்களை விட்டு விட்டு ஒரு பெண் தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக, ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக தன்னுடைய ஊரை விட்டு அவர்கள் வெளியேறி ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொள்கின்றார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு கடினமானது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். சங்கியவர்களே, சஹாபா பெண்கள் அந்த கஷ்டத்தையும் சிரமத்தையும் அனுபவித்தார்கள். அதனால்தான் அவர்களுடைய பெயர்கள் இன்றைக்கும் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். சஹாபா பெண்கள் சாதாரணமான தியாகங்களை செய்துவிடவில்லை. அவர்களுடைய தியாகங்களை எல்லாம் நாம் பட்டியலிட்டு போட்டால் நீண்டு கொண்டே செல்லும். வரலாறுகளை பார்க்கின்றோம்.
ஒரு மனிதனுக்கு, ஒரு முஃமினுக்கு தன்னுடைய ஈமானின் மீதும் தன்னுடைய ரப்பின் மீதும் மிகுந்த தவக்குல், இறை நம்பிக்கை மிக மிக முக்கியம் என்பதை ஹிஜ்ரத்துடைய பயணம் நமக்கு கற்றுத்தரும். நிறைய பாடங்கள் உண்டு. திட்டமிடுதல் என்று நாம் பார்த்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துடைய பயணத்திற்கு முன்னால் பல நாட்கள் திட்டமிட்டுத்தான் அவர்கள் சரியான திட்டமிடுதல் அதையெல்லாம் சரி செய்து கொண்டுதான் தங்களுடைய பயணத்தை தொடங்கினார்கள். அதே போல பயணத்திலே யார் யாரையெல்லாம் இணைத்துக் கொள்ள வேண்டும், யார் யாரையெல்லாம் சேர்க்க கூடாது என்பதையும் பெருமானார் அழகாக கற்றுத்தந்தார்கள். தங்களுடைய நெருக்கமான குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை மட்டும்தான் பெருமானார் தங்களோடு வைத்திருந்தார்கள் ஹிஜ்ரத்துடைய பயணத்திலே. தங்களுடைய உயிர் தோழர் அதில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரும் ஓருடலை போன்றவர்கள். பெருமானாரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உயிர் தோழர்கள், பிறந்ததிலிருந்தே இருவரும் ஒன்றாக இருந்தவர்கள். பெருமானாருடைய நபித்துவத்தை, பெருமானார் இப்படி நபியாக அனுப்பப்பட்டுள்ளார்கள் என்ற செய்தியை நபிக்கு கேட்பதற்கு முன்பதாகவே மக்கத்து குறைஷிகள் மூலியமாக வெளியூர் சென்றிருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்ட பொழுது உடனே ஈமான் கொண்டார்கள். அதுதான் அவர்களுடைய ஈமான். நாயகத்திடத்திலே நேரடியாக கேட்பதற்கு முன்பதாகவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இருவரும் ஓர் உடலை போன்றவர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன மனதில் நினைத்தாலும் அது பெருமானாருக்கு தெரியும், பெருமானார் என்ன நினைத்தாலும் அதுவும் தெரியும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு. அந்த அளவிற்கு இருவரும் உறவோடு உறவாக உயிர் நட்பை கொண்டவர்கள். அவர்களைத்தான் தங்களுடைய பயணத்தில் பெருமானார் வைத்திருந்தார்கள். மதீனாவுக்கு போய் சேரும் வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பயணத்தோழராக யாரை வைத்திருந்தார்கள்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் வைத்திருந்தார்கள். இன்றைக்கும் நமக்கு நிறைய பாடங்கள் அது கற்றுத் தருகின்றது. ஒரு செயலை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் முன்பே திட்டமிட வேண்டும். இதை இப்படி செய்தால் நமக்கு நஷ்டம் கிடைக்குமா, லாபம் கிடைக்குமா, பிரயோஜனம் உண்டா என்பதையெல்லாம் நாம் ஆலோசித்து நாம் சரியாக திட்டமிட வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ் மீது முழுமையான நம்பிக்கை, தவக்கல் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை நாம் வைக்க வேண்டும். சஹாபாக்களுக்கு அதிகம் அதிகமாக இருந்தது என்பதை நாம் வரலாறுகளை பார்க்கின்றோம். அல்லாஹ்வின் மீதும் அவருடைய ரசூலின் மீதும் முழுமையான நம்பிக்கையை அவர்கள் வைத்திருந்தார்கள். முதல் முதலாக மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தவர்களிலே இரண்டு நபர்கள் கணவன் மனைவியாக இருந்தவர்கள், உம்மு சலமா, அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இருவர்கள். அவருடைய குழந்தையின் பெயர் சலமா. எனவே அவர்களுடைய பெயர் உம்மு சலமா, அபூ சலமா. சலமாவின் தந்தை தாய் என்ற பெயரை, பட்ட பெயரை பெற்றவர்கள் இவர்கள் இருவரும். அசல் பெயர் வேறு. சங்கைக்கிறவர்களே, முதன் முதலாக மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தவர்கள் இவர்கள். இவர்கள் செல்லக்கூடிய நேரத்திலே இருவரும் கணவன் மனைவி தங்களுடைய குழந்தைகளோடு, தன்னுடைய குழந்தை பச்சிலம் குழந்தையோடு அபூ சலமா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இருவரும் செல்லக்கூடிய நேரத்திலே வழியிலே உம்மு சலமாவை அவருடைய குடும்பத்தார்கள் வந்து என்ன செய்கின்றார்கள், அவருடைய குழந்தையை அழைத்துக் கொண்டு சென்று விடுகின்றார்கள்.
நீ வேண்டுமானால் சென்று கொள்ளலாம், உன்னுடைய குழந்தையை நாங்கள் உங்களிடத்திலே தர முடியாது, குழந்தை எங்களிடத்தில் தான் இருக்க வேண்டும் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய குடும்பத்தார்கள் வந்து குழந்தையை பிடுங்கிக் கொண்டு செல்கின்றார்கள். அடுத்ததாக நாம் பார்க்கின்றோம், அபூ சலமா என்ன செய்கின்றார்? தப்பித்து மதீனாவுக்கு சென்று விடுகின்றார். மதீனாவுக்கு சென்ற பிறகு ஒவ்வொரு நாளும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மக்காவுடைய எல்லையின் பக்கம் வருகை தந்து எல்லையிலே நின்று கொண்டிருப்பார்கள். தங்களை அழைத்து செல்வதற்கு அபூ சலமா வரமாட்டாரா என்று பல நாட்கள் தவியாக தவித்து, குழந்தை ஒரு பக்கம், கணவர் ஒரு பக்கம், தான் ஒரு பக்கம், மனைவி எவ்வளவு சிரமத்திருப்பார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். சங்கிக்கிறவர்களே, இப்படி பல நாட்கள் அவர்கள் அழுது கொண்டே இருப்பதை பார்த்து மக்காவாசிகளுக்கு இரக்கம் வந்து சொன்னார்கள், நீ உன்னுடைய கணவனோடு போய் சேர்ந்து கொள் என்று அனுப்பிவிடுகின்றார்கள். அப்போ எந்த அளவிற்கு தங்களுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக, ஹிஜ்ரத் செய்வதற்காக தன்னுடைய கணவர் மதீனாவுக்கு சென்று விட்டார், நாம் அவரோடு போய் சேர முடியவில்லையே என்ற ஏக்கம், கவலை, இந்த ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்ற இறை நம்பிக்கை அவரிடத்தில் அதிகமாக இருந்த காரணத்தினால் அல்லாஹ்விற்காக அவர்கள் அழுது கொண்டே இருந்தார்கள். அந்த அழுகையை பார்த்த காபிர்களுக்கு இரக்கம் வந்து அவர்கள் ஒரு வருடம் கழித்து குழந்தையை கொடுத்து, இந்த குழந்தையோடு நீயும் போய் சேர்ந்து விடு மதீனாவிற்கு என்று தன்னந்தனியாக அனுப்பி வைக்கின்றார்கள். சங்கீதத்துடைய வழியிலே உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, அதற்கு பிறகு அவர்கள் முஸ்லிமானார்கள். அந்த நேரத்திலே அவர் காபிராக இருக்கின்றார். அந்த உஸ்மான் இப்னு தல்ஹா என்பவர்கள் அந்த நேரத்திலே காபிராக இருந்த பிறகு முஸ்லீம் ஆகின்றார்கள். வழியிலே உம்மு சலமாவை பார்க்கின்றார்கள். தனியே எங்கே செல்கின்றாய் என்று கேட்கும் பொழுது, நான் என்னுடைய கணவரை நோக்கி மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொள்கின்றேன் என்று சொன்ன பொழுது அவர்களை பத்திரமாக கொண்டு போய் பெருமானாரிடத்திலே கொண்டு போய் சேர்த்தார்கள். அபூ சலமாவிடத்திலே அவருடைய கணவரிடத்திலே அந்த உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சேர்த்தார்கள். அதற்கு பிறகு சில நாட்களுக்கு பிறகு அவர்களும் முஸ்லீம் ஆனார்கள் என்று வரலாறு சொல்லும். சங்கிக்குள்ளே இப்படி செய்த காரணத்தினால் அக்ரபுல் அரபு, அரபுகளையே மிக சங்கையானவர் என்ற பட்டத்தை இந்த உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு பெருமானார் சூட்டினார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. சங்கிக்கிறோர்களே, அபூ சலமா உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, இதிலே நீண்ட வரலாறு. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் நிறைய செய்திகள் உண்டு. அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு போரிலே மரணித்த பிறகு பெருமானாரிடத்திலிருந்து கேட்ட ஒரு துவாவை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓதிக்கொண்டிருப்பார்கள். அந்த துவாவை ஓதிக்கொண்டிருந்த காரணத்தினால் அபூ சலமாவுடைய மரணத்திற்கு பிறகு பெருமானாரை பெருமானார் என்ன செய்தார்கள்? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மனம் முடித்துக் கொள்வதற்கு, நிக்கா செய்து கொள்வதற்கு தூது அனுப்பினார்கள். அல்லாஹ் அவருடைய உயர்ந்த பாக்கியத்தை நாம் கவனிக்க வேண்டும். அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு ஈருலகத்தென்றல் எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கணவராக வந்தார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டும்.
நபியுடைய மனைவிமார்களிலேயே மிக வயதானவர்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். இவர்கள் மூலியமாக இந்த சமுதாயத்திற்கு நிறைய மார்க்க சட்டங்கள் நமக்கு தெளிவாக கிடைத்துள்ளன என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக சங்கைக்குரியவர்களே, அப்படி பார்க்கும் பொழுது ஹிஜ்ரத் செய்தவர்களிலே வரிசையாக நாம் பார்க்கும் பொழுது இருபதாவதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களோடு கியாஸ் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய சஹாபியும் இருவரும் சேர்ந்து தான் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டார்கள். ஹிஜ்ரத் செய்தவர்களிலே பெருமானாருக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருபதாவது நபராக ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டார்கள். சங்கைக்குரியவர்களே, இப்படி வரிசையாக ஒவ்வொரு சஹாபாக்களும் தங்களுடைய ஹிஜ்ரத்துடைய பயணத்தை மிக அற்புதமாக அவர்கள் மேற்கொண்டார்கள். இதிலே குறிப்பாக நாம் ஆரம்பத்தில் சொன்னது போல சஹாபா பெண்கள், தாய்மார்கள் எந்த அளவிற்கு தங்களுடைய கஷ்டத்தை சிரமத்தை மேற்கொண்டு இந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தை மேற்கொண்டார்கள் என்று பார்க்கும் பொழுது, ஹிஜ்ரத் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அதற்கு அடித்தளம் அமைத்தது அகபா என்று சொல்லக்கூடிய உடன்படிக்கை என்பது வரலாறு. எந்த அளவிற்கு என்று சொன்னால், மதீனாவிலிருந்து ஹஜ்ஜுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அஸ்அத் இப்னு சராரா என்பவர் அவருடைய தலைமையிலே ஆறு நபர்கள் ஹஜ்ஜுக்கு வருகை தருகின்றார்கள். பெருமானாருடைய ஹிஜ்ரத் பயணத்திற்கு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால், சில ஆண்டுகளுக்கு முன்னால் அஸ்அத் இப்னு சராரா என்பவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு ஹஜ்ஜுக்காக வருகை தருகின்றார்கள். பெருமானாருடைய கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அவர்கள் சென்று அடுத்ததாக அதற்கு அடுத்த ஆண்டு பன்னிரண்டு நபர்கள் முஸ்லீமாகி ஹஜ்ஜுக்கு வருகை தந்தார்கள். பன்னிரண்டு நபர்களும் பெருமானாரிடத்திலே பையத்து செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். மூன்றாவதாக மூன்றாவது ஆண்டிலே எழுபத்தைந்து நபர்கள் வருகை தந்தார்கள். அதிலே இரண்டு நபர்கள் பெண்களாக இருந்தார்கள். மூன்றாவது தடவை வந்த இந்த குழுக்கள் தான் பெருமானாரிடத்திலே பார்த்து, நீங்கள் எங்களுடைய ஊருக்கு நீங்கள் வருகை தாருங்கள், யஸ்ரிப் என்று சொல்லக்கூடிய மதீனாவிற்கு நீங்கள் வருகை தாருங்கள். மதீனா என்ற பெயர் பெருமானார் சென்ற பிறகுதான் மதீனாவாக அது மாறியது. அதற்கு முன்னால் யஸ்ரிப் என்பதாக மதீனாவுக்கு ஆரம்ப பெயர். அந்த யஸ்ரிபை நோக்கி நீங்கள் வாருங்கள், உங்களை நாங்கள் பாதுகாக்கின்றோம், உங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் உங்களுக்கு செய்து கொடுக்கின்றோம், உங்களுடைய தோழர்களையும் நாங்கள் அரணாக இருந்து பாதுகாக்கின்றோம் என்று ஒப்பந்தத்தை உறுதிமொழியை மதீனாவாசிகள் மூன்றாவது வருடத்திலே வருகை தந்த எழுபத்தி ஐந்து நபர்கள் சேர்ந்து உறுதிமொழி கொடுத்துவிட்டு பெருமானாரத்திலே சொல்லிவிட்டு சென்றார்கள். இதற்கு பிறகுதான் பெருமானார் மதீனாவை நோக்கி செல்ல வேண்டும் என்ற எண்ணம் உள்ளத்தில் ஏற்பட்டது. ஆக ஹிஜ்ரத்துடைய பயணத்தை வேறு பக்கத்தில் இருந்து மிஸ்ர் நாட்டிற்கோ அல்லது எகிப்திற்கோ செல்லக்கூடிய அந்த நிலையை மாற்றி மதீனாவின் பக்கம் திருப்பிய மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது இந்த மூன்றாவது உடன்படிக்கை தான். அகபா உடன்படிக்கை என்று சொல்லக்கூடிய மூன்றாவது பயணம் என்பதாக மார்க்கம் சொல்கின்றது. இதில இரண்டு பெண்கள் மிக முக்கியமானவர்கள். உம்மு அம்மாரா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அஸ்மா பின்த் அமீர் என்று சொல்லக்கூடிய உம்மு மனி ரலியல்லாஹு அன்ஹா ஆகிய இந்த இரண்டு பெண்கள் அற்புதமான வரலாற்றிலே இடம்பெறக்கூடியவர்கள் என்று நாம் பார்க்கின்றோம். உம்மு அம்மாரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், இவர்கள் யார் என்று சொன்னால் ஸைத் இப்னு ஆசிம் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய சஹாபியின் மனைவி.
உஹது போரிலே பெருமானாரோடு இந்த சஹாபி அவர்கள் கடுமையான போர் செய்து ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் தங்களுடைய கணவரோடு சேர்ந்து உஹது போரிலே போர் செய்கின்றார்கள், ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். பதிமூன்று காயங்கள், ரத்தங்கள் ஓடுகின்றது. இவருடைய மகனை அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மகனை அழைத்து சொன்னார்கள், உன்னுடைய தாய் இருக்கின்றார்களே, இந்த இஸ்லாத்திற்காக பெரும் தியாகம் செய்திருக்கின்றார்கள், சாதாரணமான தியாகம் அல்ல. இங்கே இப்படியெல்லாம் நிறைய காயங்களை, போர் காயங்களை அவர்கள் அடைந்துள்ளார்கள். பாரக்கல்லாஹு அலைக்கும் மின் அஹ்லி பைத், பெருமானார் துஆ செய்கின்றார்கள், என்னுடைய குடும்பத்திலிருந்து உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்காக துஆ செய்து விட்டு இன்னும் சொல்கின்றார்கள், உன்னுடைய தாயின் அந்தஸ்து எப்படி தெரியுமா? இப்படி எப்படியெல்லாம் சொர்க்கத்திலே மிக உயர்ந்த அந்தஸ்துகளை பெற்ற இவரவர்களுடைய அந்தஸ்துகளை போன்று உன்னுடைய தாயின் அந்தஸ்து இருக்கின்றது என்று உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மகனிடத்திலே கூப்பிட்டு சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அவருடைய தாயிடத்திலே இந்த செய்தியை அவர்கள் காயமடைந்து இருக்கும் பொழுது இந்த செய்தியை அவருடைய மகனார் சென்று செல்கின்றார்கள். அப்பொழுது பெருமானாரிடத்திலே இதை நீ கேள் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே என்ன சொன்னார்கள்? அந்நுராஃபிகுக ஃபில் ஜன்னா யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எனக்கு எந்த அந்தஸ்தும் வேண்டாம், சொர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்துகள் எல்லாம் எதுவும் வேண்டாம், சுவனத்திலே உங்களோடு நான் சேர்ந்திருக்க வேண்டும், அதற்காக எனக்காக துஆ செய்யுங்கள் என்று அந்த தாயார் உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். பெருமானார் துஆ செய்தார்கள். சொர்க்கத்திலே நீ என்னோடு இருப்பாய் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். சங்கிக்கிறவர்களே, உலகத்திலே யாரும் நான் சொர்க்கவாசி என்று சொல்ல முடியாது. ஒரு சிலர் சொல்லுவார்கள், இதான் நான் நிறைய சேமித்து வைத்து விட்டேன், எனக்கு மரணத்திற்கு பிறகு எதுவும் தேவையில்லை. யாராவது சொல்ல முடியுமா? அல்லாஹ்விடத்தில் போய் நான் வெற்றி பெற்று விடுவேன் என்று நாம் உறுதிமொழி சொல்ல முடியுமா? முடியாது. கடைசி நேரத்திலே எது வேண்டுமானாலும் நடைபெறலாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்து நாள் உலக அழிவு நாளின் அடையாளங்களை பற்றி சொல்லிக் கொண்டே வரும் பொழுது சொல்லுவார்கள், ஒரு காலம் வரும், காலையில் முஃமின்களாக இருப்பார்கள், மாலையில் காபிர்களாக மாறி போய்விடுவார்கள். மாலையில் முஃமின்களாக இருப்பவர்கள் அடுத்த நாள் காலையிலே காபிர்களாக மாறி போய்விடுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த காலை மாலை எல்லாம் இல்ல, அடுத்த நொடியில் நாம் மாறிவிடக்கூடிய துர்பாக்கியமான துரதிர்ஷ்டமான நிலைகள் உலகத்திலே உருவாகி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. நம்முடைய ஈமானை பாதுகாப்பதற்கு நமக்கு சரியான வழி இல்லை, பாதுகாப்பு இல்லை. நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்கு நமக்கு வழி இல்லாமல் நாம் தடம் புரண்டு கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக சங்கிக்கிறவர்களே, இவ்வளவு பெரிய அற்புதமான துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு செய்திருக்கின்றார்கள் சொன்னால், சொர்க்கத்தில் உங்களோடு சேர்ந்திருக்க வேண்டும் என்று கேட்டார்கள். நீ கண்டிப்பாக என்னோடு சேர்ந்திருப்பாய் என்று பெருமானார் வாக்குறுதி உறுதிமொழி கொடுத்துள்ளார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அருமை தாய்மார்கள் சஹாபா பெண்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்பதை நாம் சந்திக்க வேண்டும். ஆக சங்கைக்குரியவர்களே, இன்னும் நாம் பார்க்கின்றோம், முதல் முதலாக ஹிஜ்ரத் செய்த பெண்கள் நாலு பெண்கள், முஹாஜிர் பெண்கள், வரலாறு அவர்கள் எல்லாம் நிறைய பட்டியலிட்டு நமக்கு தருகின்றது. மதீனா குடியேற்றத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு செல்வதற்கு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அபிசீனியா போவதற்கு உத்தரவிட்டார்கள். மக்கத்து குறைஷிகளின் தொல்லைகள் தாங்க முடியாமல் சஹாபாக்கள் முறையிட்ட பொழுது ஆரம்ப காலகட்டத்திலே பிலால் ரலியல்லாஹு அவர்கள், அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் மக்காவிலே தங்களுடைய எஜமானர்கள் மூலியமாக கொழும் சுடும் மணலிலே அவர்கள் பரத்தப்பட்ட பொழுது அவர்கள் முதுகெல்லாம் கொழுப்பு போல உருகி ஓடியதை நிறைய காயங்கள் ஏற்பட்டு பெருமானாரத்திலே கருந்து கொண்டே முறையிடுவார்களாம். பிலால் ரலியல்லாஹு அவர்களும் அம்மார் ரலியல்லாஹு அவர்களும், யா ரசூலுல்லாஹ், இது எங்களால் தாங்க முடியவில்லை யா ரசூலுல்லாஹ், எங்களுக்காக துஆ செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அப்படியே அவர்களை முதுகி தடவி விட்டார்கள். வரலாற்றிலே அவர்கள் பேசுவதை வரலாறு சொல்லுகின்றது, பூ போல இருந்தது. அதற்கு பிறகு எவ்வளவு கொடுமைகள் ஏற்பட்ட பொழுதும் கூட எல்லாமே எங்களுக்கு பூவை எங்கள் முதுகிலே தடவினால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இலகுவாக லேசானதாக அல்லாஹ் எங்களுக்கு நிம்மதியாக ஆக்கி கொடுத்தார் என்பதாக அந்த சஹாபாக்கள் அறிவிப்பதை நாம் கவனிக்கின்றோம். சங்கிக்குள்ள இவ்வளவு கஷ்டங்களுக்கு பிறகு பெருமானாருடைய மதீனாவுடைய ஹிஜ்ரத்திற்கு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அபிசீனியா செல்வதற்கு அனுமதி கொடுக்கின்றார்கள். ஹிஜ்ரத் செய்து நீங்கள் சென்று கொள்ளலாம் என்று அனுமதி கொடுக்கின்றார்கள். அதிலே பதினாறு நபர்கள் அப்பொழுது பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். நுபுவத்துடைய ஐந்தாம் ஆண்டு அந்த நேரத்திலே பதினாறு நபர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள். அபிசீனியா நாட்டை நோக்கி ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். பெருமானார் நபியாக அனுப்பப்பட்ட பிறகு ஐந்தாவது ஆண்டிலே பதினாறு நபர்கள், அதிலே நாலு நபர்கள் பெண்களாக இருந்தார்கள். லைலா ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹா, ருக்கையா, சல்மா, சஹலா ரலியல்லாஹு அன்ஹும் ஆகிய இந்த நான்கு பெண் சஹாபாக்களும் அதிலே அடங்குவார்கள். இந்த அபிசீனியாவிற்கு சென்ற ஹிஜ்ரத்துடைய குழுவிற்கு, பயண குழுவிற்கு தலைவராக பெருமானாருடைய அருமை மருமகனார் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்தார்கள். அவருடைய மனைவியார் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களோடு இருந்தார்கள். பெருமானாருடைய பாசத்திற்குரிய மகளாக. ஆக பதினாறு நபர்களிலே நான்கு நபர்கள் பெண்களாக இருந்தார்கள். அபிசீனியா நாட்டிற்கு பயணத்தை மேற்கொண்டார்கள். அந்த நேரத்திலே அந்த அவர்கள் சென்ற சில நாட்களுக்கு பிறகு ஒரு ரமலான் மாதத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு காபாவை நோக்கி வருகை தருகின்றார்கள். காபாவை நோக்கி வருகை தரக்கூடிய நேரத்திலே அங்கே மக்கத்து குறைஷிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அமர்ந்திருக்கும் பொழுது பெருமானார் சூரத்து நஜ்ம் என்ற சூறாவை, நஜ்ம் என்ற குர்ஆனிலே ஒரு சூரா, அந்த சூறாவை பெருமானார் ஓதுகின்றார்கள் தொழுகையிலே. தொழுகையிலே நஜ்மு சூராவை ஓதும் பொழுது நஜ்மு சூராவுடைய கடைசி ஆயத்து வசனம் இருக்கின்றது, அது சஜிதாவுடைய ஆயத்து. அந்த வசனத்தை ஓதிய உடனே பெருமானார் சஜிதா செய்தார்கள். அந்த வசனத்தை கேட்ட, காதிலே கேட்ட மக்கத்து குறைஷிகளும் திடீரென்று அவர்களும் எல்லோரும் சஜிதா செய்தார்கள். குர்ஆனிலே சஜிதா ஆயத்துகளுக்கு என்று சில சட்டங்கள் உண்டு. வாய்ப்பு கிடைக்கும் போது விரிவாக பார்க்கலாம். பதினாலு சஜிதா ஆயத்துகள் குர்ஆனிலே உண்டு. அந்த ஆயத்துகளை ஓதினால், ஓத கேட்டால் நாம் சஜிதா செய்ய வேண்டும். அது வாஜிப். ஹனஃபி மதுஹபிலே வாஜிபாக உள்ளது.
சங்கைக்குரியவர்களே, அந்த நஜ்மு சூராவை பெருமானார் காபாவிலே ஓதிய பொழுது அவர்களும் சஜிதா செய்தார்கள். அந்த ஆயத்தை கேட்ட மக்கத்து குறைஷிகள் அத்தனை நபர்களும் சஜிதாவிலே விழுந்தார்கள். இதை பார்த்த உடனே மக்கள் எல்லாம் எப்படி வதந்தியை கிளப்பினார்கள் என்று சொன்னால், மக்கத்து குறைஷிகள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்ற வதந்தியை மற்ற பகுதிகளுக்கு பரப்ப ஆரம்பித்தார்கள். இந்த செய்தி எங்கே போய் சேர்கின்றது? அபிசீனியாவிற்கு போய் சேர்கின்றது. அபிசீனியாவிற்கு போய் சேர்ந்த முஸ்லிம்களுக்கு இந்த செய்தி போய் சேர்ந்த உடனே அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? குறைஷிகள் எல்லாம் முஸ்லீம் ஆகிவிட்டார்கள், மக்கா முழுக்க முஸ்லீம் ஆகி ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள், நாம் ஏன் இங்கே இருக்க வேண்டும், வாருங்கள் எல்லோரும் செல்லலாம் என்று சொல்லி எல்லோரும் சென்ற பதினாறு நபர்களும் மீண்டும் மக்காவிற்கு வருகை தருகின்றார்கள். வரக்கூடிய வழியிலேயே முஸ்லீமாகவில்லை என்ற செய்தி கிடைக்கின்றது. இருந்தாலும் சிலர் ஏற்றுக்கொண்டு மீண்டும் அபிசீனியா நாட்டிற்கே சென்று விடுவார்கள். இன்னும் சிலர் என்ன செய்வார்கள்? நேரடியாக நாம் மக்காவிற்கே சென்று விடலாம் என்று வந்து சேர்வார்கள். அவர்களுக்கு சோதனைகள் கஷ்டங்கள் மீண்டும் அதிகமாகும். அதற்கு பிறகு பெருமானார் இரண்டாவது தடவை நீங்கள் அபிசீனியா நாட்டிற்கு பயணத்தை மேற்கொள்ளுங்கள் என்று உத்தரவு கொடுப்பார்கள். அப்பொழுதும் சில சஹாபாக்கள் ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்கள். எண்பத்தி மூன்று ஆண்களும் பதிமூன்று பெண்களும் இரண்டாவது ஹிஜ்ரத்துடைய பயணத்திலே மீண்டும் அபிசீனியா நாட்டிற்கு சென்றார்கள். இதிலேயும் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாருடைய அருமை மகளார், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மனைவியார் இருவரும் சேர்ந்து ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. தங்களுடைய கணவரோடு சேர்ந்து ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டவர்களில் இரண்டு இந்த இவர் இவர்கள் இரண்டு தடவைகள் ஹிஜ்ரத்தை மேற்கொண்ட அற்புதமான பாக்கியத்தை நன்மைகளை பெற்றுக் கொள்கின்றார்கள் என்று தப்சீரிலே நாம் பார்க்க முடிகின்றது. ஆக சங்கிக்கிறவர்களே, இன்னும் பல வரலாறுகளை சஹாபா பெண்கள் ஹிஜ்ரத்துடைய பயணத்திலே நமக்கு நிறைய பாடங்களை படிப்பினைகளை கற்றுத் தருகின்றார்கள். நாம் அவற்றையெல்லாம் தெரிந்து அவர்கள் எவ்வளவு இந்த இஸ்லாத்திற்காக ஈமானிற்காக இந்த ஈமானை பாதுகாப்பதற்காக எவ்வளவு பெரிய தியாகத்தை அவர்கள் செய்துள்ளார்கள் என்பதை நாம் விளங்கி அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைக்க வேண்டும். அவர்களுக்குரிய கண்ணியத்தை மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் வாழும் காலகட்டங்களிலே நம்முடைய ஈமானிற்கு பாதுகாப்பு ஏற்படுத்திக் கொள்வது ஒவ்வொரு முஃமினின் மீதும் கட்டாய கடமை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக சங்கிக்கிறே, அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தெரிந்து அறிந்து புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் செயல்படக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி பெருமானாருடைய பிரியத்தையும் ஷஃபாத்தையும் நெருக்கத்தையும் பெறும் நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கும் பாக்கியத்தையும் மரணிக்கும் நேரத்தில் கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி திருக்கலிமாவை கூறிய வண்ணம் நம்முடைய சொர்க்கத்திலே நம்முடைய தங்குமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம் அல்லாஹ்வுடைய அவனுடைய ரசூலுடைய பொருத்தத்தையும் நெருக்கத்தையும் பெருமானாருடைய ஷஃபாத்தையும் பெற்ற நிலையில் ரூஹு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் நாம் வாழும் காலங்களிலே கடன் இல்லாமல், கையேந்தாமல், கவலை இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும், மருத்துவமனை சோதனைகள், சிரமங்கள், கஷ்டங்களிலிருந்தும் படுக்கையில் விழுந்து விடாமலும், நம்மை சுற்றிய உலகத்தின் எல்லா திசையிலிருந்தும் நம்மை நோக்கி வரக்கூடிய எல்லா விதமான துன்பங்கள், துயரங்கள், ஆபத்துகள், விபத்துகள் அத்தனையிலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. காபாவை கண்ணாறு கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரௌதாவை தியாரம் செய்யும் பாக்கியத்தையும் நம்முடைய மரணத்திற்கு முன்னால் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஃமினான ஆண் பெண் அத்தனை பேர்களுக்கும் மீண்டும் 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 நசீபாக்கி தந்தில் புரிவானாக. எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.